புனித ஆறாம் பவுல் catholic திரு அவையின் இருநூற்றி அறுபத்தி இரண்டாம் திருத்தந்தை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வரை திருத்தந்தை பொறுப்பில் இருந்தார். குருத்துவ பட்டம் பெற்றதும் வத்திக்கான் நகரத்தின் வெளியுறவுத்துறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு வரை பணியாற்றினார். திருத்தந்தை பன்னிரெண்டாம் பத்திநாதரால் மிலான் நகரத்தின் பேராயராக உயர்த்தப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் திருத்தந்தை இருபத்தி மூன்றாம் யோவான் அவர்களால் கர்தினால் நிலைக்கு உயர்த்தப்பட்டார். திருத்தந்தை இருபத்தி மூன்றாம் யோவானுக்கு பின் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டு பவுல் என்னும் பெயரை தெரிந்து கொண்டார். தமது ஆட்சி காலத்தின் தொடக்கத்திலேயே தமது முன்னோடியாகிய இருபத்தி மூன்றாம் யோவான் தொடங்கியிருந்த இரண்டாம் வத்திக்கான் பொதுச்சங்கத்தை தொடர்ந்து நடத்தப்போவதாக அறிவித்து அதை நடத்தி நிறைவுக்கு கொணர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு பொதுச்சங்கம் நிறைவுற்றதும் அதன் பரிந்துரைகளை செயல்படுத்தினார். பல்வேறு திரு அவைகளோடு catholic திரு அவை நல்லுறவை வளர்க்க பாடுபட்டார். உலக மக்களோடும் கத்தோலிக்கரல்லாத பிற கிறிஸ்தவர்களோடும் பிற சமயத்தவரோடும் கடவுள் நம்பிக்கையற்றவர்களோடும் உரையாடலில் ஈடுபட்டார். அன்னை மரியாள் மீது மிகுந்த பக்தி கொண்டிருந்தார். மரியாளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட திருத்தலங்களை சந்தித்தார். அன்னை மரியாளை பற்றி சுற்றுமடல்கள் எழுதினார். துன்பத்தில் உழல்கின்ற மனித இனத்திற்கு பணி செய்யும் எளிய ஊழியனாக கடவுள் தம்மை தேர்ந்தெடுத்ததாக அவர் உணர்ந்தார். எனவே மூன்றாம் உலகம் என்று அழைக்கப்பட்ட ஏழை நாடுகளின் வளர்ச்சிக்கு செல்வம் படைத்த நாடுகள் மனமுவந்து உதவிட வேண்டும் என்று அவர் அடிக்கடி கோரிக்கை விடுத்தார். செயற்கை முறைகளை பயன்படுத்தி குடும்ப கட்டுப்பாடு செய்வது அறநெறிக்கு மாறானது என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு தாம் எழுதிய மானிட உயிர் என்னும் சுற்றுமடலில் போதித்தார். உலக நாடுகளில் நிகழ்ந்த பெரும் மாற்றங்கள் மற்றும் அரசியல், கலாச்சாரம், சமூக உறவுகள் ஆகிய பல்துறைகளிலும் பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்த காலத்தில் catholic திரு அவையின் போதனையை எடுத்துரைத்து மக்களை வழிநடத்தும் பொறுப்பை ஆறாம் பவுல் மிகச் சிறப்பாக ஆற்றினார். கால மாற்றங்கள் விடுக்கும் சவால்களை ஏற்று நம் தலைமை பணிகளை தகுந்த நுண்ணறிவோடு தரமாய் ஆற்றுவோம்.